சென்னையில் சமூக வலைதளம் மூலம் பலருக்கு போதைப் பொருள் விற்பனை செய்யப்படுவதை தனிப்படை போலீசார் கண்டுபிடித்துள்ளார்கள். அதன் அடிப்படையில் பழைய வண்ணாரப்பேட்டை கல்லறை சாலையை சேர்ந்த காதர் மைதீன் என்பவரை போலீசார் கைது செய்து முப்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான எட்டு கிராம் போதை மாத்திரைகளை பறிமுதல் செய்தார்கள். அவரிடம் நடத்திய விசாரணையில் திருவல்லிக்கேணியைச் சேர்ந்த சுல்தான் என்பவர் மூலம் சமூக வலைதள குழுவில் இணைந்ததும் அந்த குழுவில் ராகுல் என்பவர் அடிக்கடி போதைப் பொருள் வழங்கியதும் தெரிய வந்தது. இதனையடுத்து நேற்று அவரை கைது செய்த போலீசார் காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரித்தார்கள். அதில் அவர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரின் நெருங்கிய உறவினர் என்பது தெரிய வந்தது. இந்த குழுவில் மேலும் யார் யார் இருக்கிறார்கள், முக்கிய பிரமுகர்களுக்கு தொடர்பு உள்ளதா என்ற கோணத்தில் தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.